முன்னாள் முதலமைச்சர் புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் 8ஆம் ஆண்டு நினைவு தினம். திருப்பூர் வடக்கு சட்டமன்ற தொகுதி திருப்பூர் ஒன்றிய கழகம் சார்பாக அம்மா அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தும் நிகழ்வு திருப்பூர் வடக்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் KN Vijayakumar MLA தலைமையில் பெருமாநல்லூர் நால் ரோடு சந்திப்பில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் ஒன்றிய பெருந்தலைவர் சொர்ணாம்பாள் SMP, மாவட்ட கவுன்சிலர் வேல்குமார், எம் சாமிநாதன், ஒன்றிய கவுன்சிலர் ஐஸ்வர்யா மகராஜ், மாநகராட்சி 16வது வார்டு மாமன்ற உறுப்பினர் தமிழ்ச்செல்வி கனகராஜ், ஒன்றிய பேரவை செயலாளர் SM Palaniswami, ஒன்றிய பாசறை செயலாளர் சந்திரசேகர், முன்னாள் சேர்மன் தங்கராஜ், ET Veerampalayam தலைவர் ராதாமணி சிவசாமி, முன்னாள் சொசைட்டி தலைவர்கள் பொன்னுலிங்கம், எவரடித்துறை சிதம்பரம், காளிப்பாளையம் ஊராட்சி மன்ற தலைவர் சுகன்யா வடிவேலு, முன்னாள் ஊராட்சி கழக செயலாளர்கள் குமாரசாமி, வடிவேல், செல்வராஜ், பொங்குபாளையம் ஊராட்சி முன்னாள் தலைவர் மூர்த்தி, நிர்வாகிகள் காளிமுத்து, யுவராஜ், ராம்குமார், ஈஸ்வரன், வேலுச்சாமி, அப்புசாமி, பொன்னுச்சாமி, சுரேஷ், சரவணன், மூர்த்தி, சாமிநாதன், பொன்னுவேல், ஜெயக்குமார், நல்லசாமி, பாரதிராஜா, செந்தில், காந்திநகர் மணி, மகளிர் அணி சுஜாதா உள்ளிட்ட நிர்வாகிகளும் பொதுமக்களும் திரளாக இருந்தனர்.